வணக்கம். இலங்கை வந்துட்டு பல்லின கலாச்சாரத்தோடைய ஒரு நாடு. இலங்கையில வந்து பல்வேறு மதங்களை பின்பற்றுகிற மக்கள், பல்வேறு மொழிகளை பேசுகிற மக்கள், அதே போல பல்வேறு மதங்களை பின்பற்றுகின்ற மக்கள்னு சொல்லி எல்லாருமே வாழக்கூடிய ஒரு சிறிய தீவு தான் எங்கட நாடு. எங்கட நாட்டு நிலப்பரப்பை பார்த்தோம்னு சொன்னா அறுபத்தையாயிரத்தி அறுநூற்றி பத்து சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு சிறிய தீவு. நாலு பக்கமும் கடனாலையும் கடலாலையும் சூழப்பட்ட ஒரு தீவு தான். இந்து சமுத்திரத்தின் முத்து என்று சொல்லி வர்ணிக்கப்படுகின்றது. அதே போல ஆசியாவினுடைய அதிசயம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற எங்கட நாடு வரலாறு நடுக பல்லின கலாச்சாரங்களுடைய நாடுகள் பின்பற்றுகின்றது போலவே இந்த நாட்டிலேயும் பல்வேறுபட்ட வேறுபாடுகள், அதே போல பல்வேறுபட்ட இனமுறுகல்களையும் சந்தித்து வந்திருக்கின்ற ஒரு நாடாகத்தான் காணப்படுது. இது காலனித்துவ ஆட்சி காலத்திலிருந்து இன்றளவும் தொடர்கின்றதுதான் பேரவலமாக காணப்படுகின்றது. அப்படி ஒரு சம்பவம் தான் இன்றைய தினத்திலிருந்து ஐம்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னு நடந்து இருக்குது. அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாத்தையும் உங்களால உடனுக்குடனே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றிலிருந்து ஒரு ஐம்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி இலங்கையினுடைய வட பிராந்தியத்துல, குறிப்பா யாழ்ப்பாணத்துல நடந்தேறிய ஒரு தமிழின படுகொலை சம்பந்தமாகத்தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். எங்களுக்கு தெரியும், சங்க காலம் முதலே சங்கம் அமைச்சு அந்த சங்கங்கள்ல வந்துட்டு அறிஞர்களும் புலவர்களும் ஒன்றாக கூடி தமிழ் வளர்த்த மரபுடையவர்கள் தமிழர்கள். அந்த மரபின் வழியே தனிநாயகம் அடிகளாரினுடைய அயராத முயற்சியின் பேராக வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு உலக தமிழர் ஆராய்ச்சி மன்றம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு தொடங்கப்படுகிறது. இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, தமிழ் அறிஞர்களை வந்துட்டு ஒன்றிணைக்கிறது, தமிழை வளர்க்கிறது, தமிழர் ஆராய்ச்சிகள், அதாவது தமிழ் சார்ந்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிறது, குறிப்பா தமிழர் மாநாடுகளை நடத்துறது அப்படின்னு சொல்லி. அதன்படி முதலாவது தமிழர் ஆராய்ச்சி மாநாடு வந்துட்டு மலேசியாவில் இருக்கிற கோலாலம்பூர்ல நடைபெற்றிருந்தது. அதே போல ரெண்டாவது தமிழர் ஆராய்ச்சி மாநாடு வந்துட்டு ஆஹ் தமிழகத்துல, அதாவது தமிழ்நாட்டுல வந்துட்டு சென்னை நகரத்துல வந்துட்டு நடைபெற்றிருந்தது. அதே போல மூன்றாவது தமிழர் மாநாடு பிரான்ஸ்ல நடைபெற்றிருந்துச்சு. இப்ப இந்த பிரான்ஸ்ல நடந்த தமிழர் மாநாட்டுல வந்துட்டு நான்காவது தமிழர், அதாவது உலக தமிழர் மாநாடு எங்க நடத்துறேன்னு சொல்லி வந்து கேட்டபோது அதை வந்துட்டு யாழ்ப்பாணத்துல, அதாவது ஈழத்துல வந்துட்டு தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற யாழ்ப்பாணம், சைவமும் தமிழும் செழித்தோங்குகின்ற யாழ்ப்பாணத்துல நடத்துறதுக்கு முடிவெட்டப்படுது. இதை முன்னின்று இங்க நடத்தணும் அப்படி என்று நிறைய பேர் பாடுபட்டாலும் அதுல மிக முக்கியமானவர் வணக்கத்துக்குரிய சேவியர் தனியநாயகம் அடிகளார். அதன்படி இலங்கையில நடத்துறதுக்கு தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட போதிலும் ஆஹ் இலங்கைக்கான இந்த உலக தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டு கிளையினுடைய அப்போதைய தலைவராக இருந்த தம்பையா அவர்கள் இதை வந்துட்டு நாங்க கொழும்புல வந்துட்டு நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இருந்த போதிலும் தீர்மானத்தின்படி நாங்க வந்துட்டு கட்டாயம் அதை யாழ்ப்பாணத்துல நடத்தணும்னு சொல்ல அவர் அதிலிருந்து விலகி போறார். அப்படி அவர் விலகி போனதுக்கு பிறகு பேராசிரியர் சு வித்யானந்தம் அவர்கள் இலங்கைக்கான உலக தமிழர் ஆராய்ச்சி மன்ற கிளையினுடைய தலைவராக பொறுப்பேற்று தமிழர் ஆராய்ச்சி மாநாடு வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் நடத்துறதுக்கு திட்டமிட்டப்பட்டிருந்தது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஜனவரி மாசம் மூன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாட்கள் இந்த மாநாடு நடத்துறதுக்கு தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தனிச்சிங்கள சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு சிங்கள மொழிக்கு மட்டுமே முன்னுரிமை அளித்த இந்த சிங்கள அரசு தமிழர்கள், அதாவது உலகத்துல இருக்க தமிழர்கள் எல்லாரையும் ஒரு இடத்துல கூட்டிட்டு வந்து தமிழருடைய மேன்மையும் தமிழினுடைய மேன்மையையும் வந்துட்டு உலகுக்கு பறைசாற்றும் முகமாக இப்படியான நிகழ்வுகள் நடைபெறதை பார்த்துக்கிட்டு இருக்குமா என்ன? ஆம், அந்த வகையில வந்துட்டு அரச பாடசாலைகள் அதே போல பொது இடங்கள்ல வந்துட்டு இந்த நிகழ்வை நடத்துறதுக்கான அனுமதி மறுக்கப்பட்டிருந்ததோட இந்த நிகழ்வுக்காக வெளிநாட்டிலிருந்து வருகை தருகின்ற வெளிநாட்டு தமிழ் அறிஞர்களினுடைய விசா மறுக்கப்பட்டதும் அதே போல அவர்கள் திருப்பி அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்பப்பட்டதுமாக இருந்தது. பிறகு இது வந்து இந்த தமிழர்களினுடைய எழுச்சியின் காரணமாக இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்தது. அதற்கு முழு முதற் காரணமாக இருந்தவர் தனிநாயகர் அடிகளார் என்றதும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு பிறகு வந்துட்டு அவர் மீதான பல விசாரணைகள் நடந்ததுன்றதும் இன்னும் ஒரு விஷயம். இது இப்பயுமே இலங்கையில நடக்கிற ஒரு விஷயம் தானே. அந்த வகையில வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜனவரி மாசம் மூன்றாம் தேதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வுகள் வந்துட்டு யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபம், அதே போல ரிவர் மண்டபத்துல வந்துட்டு மாநாட்டினுடைய அமர்வுகள் நடைபெற்றிருந்தது. அதே போல வந்துட்டு ஆஹ் கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்துட்டு யாழ் திறந்த வழி அரங்கிலையுமே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி நாளாகிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜனவரி மாசம் பத்தாம் தேதி வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருந்த இந்த தமிழ் அறிஞர்களை வந்துட்டு வழி அனுப்பி வைக்கும் முகமாக நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது யாழ்ப்பாணத்துல இருக்கிற இந்த திறந்தவெளி அரங்குல வந்துட்டு நடத்துறதுக்கு அனுமதி கோரப்பட்டிருந்த நிலையிலும் அப்போதைய யாழ்ப்பாண மேயராக இருந்த அல்பிரட் துரையப்பா அவர்களினால அந்த அனுமதி வந்துட்டு மறுக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக அது வந்துட்டு வீரசிங்கம் மண்டபத்திலேயே வந்துட்டு நடைபெற்றிருந்தது. அதிகளவான கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த நிகழ்வுல கலந்து கொண்டதால அந்த மண்டபம் ஃபுல்லாவே நிரம்பி வழிஞ்சி வெளியில இருந்தும் மக்கள் வந்துட்டு அந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்தார்கள் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை கண்ணால கண்டவங்கள் சொல்லியிருந்தாங்க. அப்படி அந்த நிகழ்வானது ஒரு எட்டு மணியை தாண்டி நடந்து கொண்டிருக்கும் போது அதுல வந்துட்டு தமிழகத்திலிருந்து வருகை தந்திருந்த, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்து தமிழ் பேராசிரியரான இந்த நைனா முகமது அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கும் போது மக்கள் எல்லாரும் அவருடைய உரையை வந்துட்டு ஆர்வமா பார்த்து கொண்டிருந்த நேரத்துல அப்போதைய யாழ் மாவட்டத்தினுடைய உதவி போலீஸ் மா அதிபராக இருந்த சந்திரசேகரா தலைமையிலான அந்த போலீஸ் குழுவினர் வந்துட்டு நிகழ்ச்சி நடைபெற இடத்துக்கு வாராங்க. அதுக்கு பிறகு அங்க தடியடிகள் நடக்குது, கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்படுகின்றது, அந்த அரங்குகள் அடித்து உடைக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட அந்த நிகழ்வே வந்துட்டு ஒரு வன்முறையான ஒரு சூழலாக மாறுது. அதுக்கு வந்துட்டு அனுராதபுரத்திலிருந்து சில காடையர்களை கொண்டு வந்து மக்களோட மக்களை அவங்கள அனுப்பிவிட்டு வன்முறைகள் தூண்டப்பட்டதாகவும் சில பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த நிகழ்வுல நடந்த மிகப்பெரிய துயரம் என்னன்னு சொன்னா, ஆஹ் தமிழர்கள் ஒன்பது பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். அவர்களுடைய வயதை நாங்க பார்த்தோம்னு சொன்னா பதினாலு வயதை சேர்ந்தவரும் அதுல அடங்குறார், ஐம்பத்தி ரெண்டு வயதை சேர்ந்தவரும் அடங்குறார். அந்த வகையில வந்துட்டு இருபத்தி ஆறு வயதான பரஞ்சோதி சரவணன், முப்பத்தி ரெண்டு வயதான வைத்தியநாதன் ஜோகநாதன், ஐம்பத்தி ரெண்டு வயதான ஜோன் பிலிப் சிக்மரிங்கம், ஐம்பத்தி மூன்று வயதான புலேந்திரன் அருளப்பு, இருபத்தி ஒரு வயதான ராசதுரை சிவானந்தம், இருபத்தி ஆறு வயதான ராஜன் தேவரட்னம், ஐம்பத்தி ஆறு வயதான சின்னத்துறை பொன்னுத்துரை, பதினான்கு வயதான சின்னத்தம்பி நந்தகுமார் ஆகியோர் மரணமடைந்திருந்தனர். இருப்பினும் அப்போதைய அதிகாரத்தில் இருந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசு தமிழர் ஆராய்ச்சி படுகொலை தொடர்பாக பெரிய அளவுல அதை விசாரணை செய்வதற்கு ஆணைக்குழுக்கள் அமைச்சதாகவும் அதை தொடர்ந்து அதை விசாரிச்சு அதுக்கான நீதி வழங்குறதுக்கு பெரிய அளவு நாட்டம் காணப்பட்டல அப்படின்றதும் அந்த அரசின் மீது வைக்கப்பட்ட மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது. அதே போல அப்போது யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பாக இருந்த அந்த உதவி போலீஸ் மா அதிபராக இருந்த சந்திரசேகரா அவர்கள் பின்பு போலீஸ் அத்தியட்சராக பதவி உயர்வு வழங்கி அவருக்கு அழகு பார்த்ததும் இந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசு என்று அந்த அரசின் மீது பல குற்றச்சாட்டுகளும் முன்வைத்த வண்ணம் தான் இருக்கின்றது. இலங்கையில் இது வழமையா நடக்கிற ஒரு விஷயம்தான். தாமதிக்கின்ற நீதி மறுக்கப்படுகின்ற நீதி என்ற மாதிரி இலங்கையில இது இன்றளவும் தொடர்கின்றது என்றதுதான் பெரிய ஒரு சோகம். அது அப்படி இருக்க எனக்கு இன்னும் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுதான் ஞானசார தேரருக்கு பிணை மறுப்பு அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், இலங்கையில இருக்கிற ஒரு முக்கியமான பௌத்த அமைப்பாக காணப்படுறதுதான் பொதுபல சேனா அப்படின்னு சொல்லப்படுகின்ற அமைப்பு. இந்த அமைப்பினுடைய செயலாளராக காணப்படுகின்ற கலகொடகே அத்தே ஞானசார தேரர், ஞானசார தேரர் ரெண்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் திகதி கிருலப்பனையில நடைபெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில வந்துட்டு இஸ்லாம் மதம் குறித்து ஒரு அவதூறான ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அது என்ன வார்த்தைன்றதை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பல. அவர் கூறியிருந்த அந்த வார்த்தையானது தங்களுக்கு இடையில வந்துட்டு ஒரு பிரிவினையையும் அதே போல வகுப்புவாதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக அல்லது ஒரு வார்த்தை பிரயோகமாக அது இருந்தது அப்படின்றதன் பேர்ல ஆஹ் இலங்கை தண்டனை சட்டக்கோவையின் பிரகாரம் நூற்றி தொண்ணூத்தி ஓராவது சட்டப்பிரிவின் அடிப்படையில அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இப்படி கைது செய்யப்பட்ட ஞானசார தேரருக்கு வந்துட்டு ஒன்பது மாதம் சிறை தண்டனையும் அதே போல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அவருடைய சட்டத்தரணி வந்துட்டு ஆஹ் அந்த மனுவை வந்துட்டு ஆஹ் பரிசீலனை செய்யுமாறும் அவருக்கு பிணை வழங்குமாறு கோரியிருந்த நிலையில ஆஹ் அவருடைய பிணையானது மறுக்கப்பட்டு அவருக்கு வந்து ஒன்பது மாத சிறை தண்டனையும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதமும் விடுக்கப்பட்டிருந்தது. அப்படி அவர் அந்த அபராதத்தை செலுத்த தவறும் பட்சத்துல இன்னும் ஒரு மாதம் மேலதிகமாக அவர் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பாகி இருக்குது. இப்ப இவ்வளவுதான் நான் இந்த காணொலியில உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நினைச்ச விஷயங்கள். எனவே மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு கருத்து பகுதியில பதிவு செய்யுங்க. மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.